Om Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவினுடைய அறிவுரைகளை கேட்டு அவர் பாதம் பணியும் பக்தர்களை அவர் எப்போதும் உடனிருந்து காப்பார். அதுபோலத்தான் நம்மளையும் அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. பாபா தன்னுடைய சச்சரிதத்தின் மூலமாக நமக்கு பல நல்ல அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், எப்போதும் செய்வார். நமக்கு சாயி சச்சரிதத்தின் மூலமாக தெரிய வந்த ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது நல்ல நற்பலன்களை நம்மால் பெற முடிகிறது அப்படிங்கிறது பல சாயி அன்பர்களுடைய அனுபவமாகவே இருக்கிறது. என்னுடைய அனுபவமும் இதுவே. இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பாபாவினுடைய சச்சரிதத்திலிருந்து பாபா ராம நாமத்தை எந்த அளவுக்கு தன் பக்தர்கள் உள்ள செலுத்தினார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஸ்ரீராம நவமி, ஷீரடி சாய்பாபாவும் ஸ்ரீராம நவமியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த பதிவுடைய தலைப்பு. ஆமாங்க, பாபா தன்னை நோக்கி வந்த எல்லா பக்தர்களுக்கும் எப்பவுமே சொன்ன அறிவுரைகளில் முதன்மையானது நாம ஜபம். எப்பவும் கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லி அவர் எல்லா பக்தர்களிடத்திலையும் வலியுறுத்தினார். அதை கடைப்பிடிச்சவங்க நல்ல பலன்களை அடைந்தார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாபாவை பணிந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் கேட்கும்போது பாபா சொல்வார், ராமன் உங்களை காக்கட்டும் அப்படின்னு சொல்லி. நான் அந்த கடவுளுடைய பணிவான சேவகன் தானே தவிர்த்து கடவுள் மட்டுமே உங்களுக்கு உதவுவார், நான் கடவுள் கிடையாது. நான் உங்களுடைய கோரிக்கையை கடவுளிடத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லி பாபா குருவா இருந்து தன்னுடைய பக்தர்களை நல்ல வழியில, நேர் வழியில, நல்ல ஒரு பாதையில பயணப்பட செய்தார். ஏன் சச்சரிதத்தை படிக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் இதை இன்றளவும் உணர்கிறார்கள். பாபாவினுடைய அறிவுரைகளை கேட்டு நடந்தவர்கள் வாழ்க்கையில தவறான பாதையில போனதா சரித்திரமே கிடையாது. ஒருவேளை இதுவரைக்கும் எப்படி இருந்திருந்தாலும் சரி, இந்த ராமநவமி தொடங்கி பாபாவினுடைய அறிவுரைகளை கேட்டு நடக்க துவங்கினால் நாம ஏற்கனவே செஞ்ச பாவங்கள் குறையிறதோடு இல்லாம இனி நம்மளை பாவமே செய்யாத அளவுக்கு பாபா பார்த்துக்குவார். அதுக்கு எளிமையான வழி என்ன தெரியுங்களா? பாபா சொன்ன அதே நாமத்தை உச்சரிக்கிறது தான். எளிமையான நாமம் ராம நாமம். ரா மா அப்படிங்கிற ரெண்டே எழுத்துக்குள்ள எல்லா பிரபஞ்சமும் அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். ரா அப்படிங்கிறது நாராயணா அப்படின்னு வரக்கூடிய பெருமாளுடைய நாமத்திலிருந்து வரக்கூடிய ரா என்ற எழுத்தும், மா நமச்சிவாய அப்படிங்கிற நமச்சிவாய சிவன் மந்திரத்திலிருந்து வரக்கூடிய எழுத்தான மாவும் சேர்ந்தது தான் ராமநாமம். சிவபெருமான் ராமநாமத்தினுடைய அந்த மகிமையை பார்வதி கேட்க விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயே தெளிவாக சொல்லியிருப்பார். ராமா ராமா ராமான்னு சொல்லி மூணு முறை சொன்னா போதும், நாம ஆயிரம் முறை ஆயிரம் பேர்களை கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்த பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ராமநாமத்தை தான் பாபா நம்மளை தினந்தோறும் சர்வ சதா சர்வ காலமும் உச்சரிக்க சொல்லி சொன்னார். ஏன் தெரியுங்களா? இந்த நாமத்தை சொல்ல சொல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய பாவங்கள் குறையும், நல்ல எண்ணங்கள் மேம்படும். நல்ல சிந்தனை இருக்கும்போது நம்மளுடைய செயல்களும் நல்ல செயல்களாகவே இருக்கும். நல்ல செயல்களை செய்யும்போது கேட்கவே வேண்டாங்க, நாம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை நோக்கி பயணப்படும். ஆன்மீக பாதையிலேயும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை பாதையிலையும் சரி, நம்மளுடைய தொழிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியது அதற்கான வலிமை ராமநாமத்துக்கு உண்டு. பாபாவினுடைய அறிவுரைப்படி நாம் இன்னைக்கு தொடங்கி ராமா அப்படிங்கிற நாமத்தை தினந்தோறும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவோம். இன்னைக்கு உங்களுக்கு நேரம் கிடைச்சா சாய்பாபா கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரகாரங்களில் ராமர் இருந்தார்னா அவருக்கு சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். அப்படி இல்லைனாலும் சாய்பாபா முன்னால் போய் அமர்ந்து இன்னிலிருந்து ராமநாமத்தை ஜபிக்க தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பாதையை நீங்கள் நாளையிலிருந்து துவங்குவீங்க. அதற்கான அறிகுறிகளை பாபா காட்ட ஆரம்பிப்பார். நல்லது மட்டுமே நடத்தி கொடுக்கக்கூடியது ராமநாமம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு புகுத்தியதைத்தான் நான் சச்சரிதத்தின் மூலமாக அறிந்தேன். நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் உங்களுக்கும் சொல்லி கொண்டிருக்கிறேன். உங்கள் வீட்டில் பாபாவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே எளிமையாக பூஜை பண்ணி ராமர் படம் இருந்தால் இல் நீங்கள் அவருக்கும் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சு வெற்றிலைப்பாக்கு, பழம், உங்களால் முடிஞ்ச கல்கண்டு நைவேத்தியம் செஞ்சால் கூட போதும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ராமநாமத்தை துவங்க வேண்டியது மட்டும்தான். மற்றபடி இதை மட்டும் செய்யுங்க. பாபாவினுடைய அறிவுரையை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் உங்களை வெல்ல யாருமே இருக்க முடியாது. இனி எல்லாம் சாதனையாகவும் சரித்திரமாகவும் மாறும். பாபாவினுடைய அருளோடும் ராமபிரானின் அருளோடும் இனிமேல் வரக்கூடிய காலம் நம்முடைய காலம் வசந்த காலமாகவே இருக்கும். மற்றொரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.